உன் பிறந்த நாள் பெருமைப்படுகிறது நீ இந்த நாளில் பிறந்ததற்காக. இனிய உள்ளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பிறந்த நாளில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வாழ்க்கை முழுவதும் தொடர வாழ்த்துக்கள். ஏழாம் திகதி பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் பிறந்து வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தனது பிறந்த நாளன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர் செல்வன் திருஞானமூர்த்தி பாவரசன். இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.